நீதிக்கு பரிசாய் சிலுவை. புனித வெள்ளி. இயேசுவையோ வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படிக்கு ஒப்பு கொடுத்தான். மார்க் 15:15. ஆட்சியும் அதிகாரமும் மனிதனை எந்த தீமையையும் செய்ய தூண்டிவிடுகின்றது. ஒருபுறம் அடிமை வாழ்விலும் நோயிலும் துன்பத்திலும் அல்லலிலும் மக்களுக்காய் விடுதலையின் குரல் ஒலித்து கொண்டிருக்க, மறுபுறம் அதிகாரத்தோடு அநீதி செய்யும் சக்திகளும் வலுவடைகின்றன. நீதி சாதாரண மக்களுக்கு மறக்கப்படுவதும் மறைக்கப்படுவதும் இயல்பாகி இருக்கின்றது. செல்வாக்கும் பணமும் லகுவாய் நீதியை விலைபேசி பெற்றுவிடுகின்றன. ஏழைகளோ விழிப்புணர்வும் போராடும் வலிமையும் இல்லாதவர்களாய் தலைகுனிந்து நீதிக்கு கிடைக்கும் தண்டனையை ஏற்று வேறு வழியின்றி நகர்ந்து சென்று விடுகின்றனர். உலகை மீட்பதற்காய் வந்த இறைமைந்தன் இயேசு கிறிஸ்து உண்மையும் நீதியும் உடையோராய் நற்செய்தி உரைத்து பணியாற்றினார். நன்மைகள் செய்கிறவராய் எங்கும் சுற்றித் திரிந்தார். நோயிலிருந்தும் பாவத்திலிருந்தும் மக்கள் விடுதலை பெற்றனர். அடிமை தலைகளை தகர்த்து போட்டு விடுதலை வழங்கிட வாழ்நாள் முழுதும் பிரயாசப்பட்டார். ஆனால் யூத சமய அதிகாரமும் ரோம சாம்ராஜ்யமும் அவரை குற்றப்படுத்தி பொய்யாய் குற்றம் சுமத்தி குற்றவாளி கூண்டில் ஏற்றினர். பிலாத்து அவரை விசாரிக்கின்றார். பல மணி நேர விசாரணை. குற்றம் ஏதும் காணவில்லை. இவரில் ஒரு குற்றமும் நான் காணவில்லை என 3 முறை அறிக்கையிடுகின்றார். ஆனால் யூத சமய தலைவர்கள் தூண்டிவிட்ட ஒரு கூட்டம் மக்கள் அவரை சிலுவையில் அறையும் என குரல் எழுப்பினர். எந்த குற்றமும் செய்யாதவருக்கு நீதி வழங்க வேண்டிய ஆளுநர் பிலாத்து பெரும் கூச்சலுக்கும் சமய தலைவர்களுக்கும் அஞ்சி தன் பதவியை காப்பாற்றிக் கொள்ள இயேசுவை சிலுவையில் அறைய ஒப்புக் கொடுக்கின்றான். நாம் உண்மைக்கும் நீதிக்கும் அர்ப்பணித்து போராட வேண்டியவர்கள். சிலுவையே பரிசு என்பது உறுதியானாலும் போராட வேண்டியவர்கள் பதவியும் புகழும் பணமும் கிடைக்கும் என அநீதிக்கு துணை நிற்போமே ஆனால் இறுதி நீதி போருக்கு தப்பவே முடியாது. சிலுவையே நம் நல் நம்பிக்கையின் எதிர்நோக்காக மாறட்டும். ஜெபம். அன்பு ஆண்டவரே, நீங்களும் சமுதாயத்தில் அநீதிகளை களைந்து நீதியை நிறைவேற்றி உமக்கு சான்றாக வாழ எங்களை வழிநடத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.